இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவனுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்து அன்பிலும் தியாகத்திலும் சிறந்து விளங்கி மனிதராக வாழ்ந்து புனிதராக உயர்ந்த ஓரிரை உள்ளம்தான் இன்றைய புனிதர், புனிதர் கேத்ரின் லபோர். பிறப்பு 1806ஆம் ஆண்டு மே 2, இறப்பு 1876 டிசம்பர் 31. அருளாளர் பட்டம் கிடைக்கப்பெற்றது 1933 மே 28. புனிதர் பட்டம் கிடைக்கப்பெற்றது 1947 ஜூலை 27. சித்தரிக்கப்படும் வகை அற்புத பதக்கம், அதாவது மிராகுலஸ் மெடல். பாதுகாவல் பலவீனமான மக்கள் மற்றும் முதியோர். சோ லபோர் எனும் இயற்பெயர் கொண்ட புனிதர் கேத்ரின் லபோர் தூய வின்சென்ட் தே பவுலின் பிறரன்பு புதல்வியர் துறவற சபையின் அருட்சகோதரியும் அன்னை மரியாளை தரிசித்த திருக்காட்சியாளரும் ஆவார். மரியாளின் அறிவுறுத்தலின்படி இவர் அற்புத பதக்கம் அணியும் வழக்கத்தை கிறிஸ்தவர்களிடையே உருவாக்கினார். கேத்ரின் லபோர் பிரான்ஸ் நாட்டில் பர்கண்டி பகுதியில் பியர் லபோர் என்னும் விவசாயி தந்தைக்கும் லூயிஸ் மடலின் கோண்டாட் என்னும் தாய்க்கும் பிறந்த 11 குழந்தைகளில் 9வது மகளாக 1806ஆம் ஆண்டு மே மாதம் 2ஆம் தேதி பிறந்தார். 1815ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி தமது 9 வயதில் தாயை இழந்தார். அப்போது இவர் மரியன்னையின் ஒரு சொரூபத்தை முத்தம் செய்து, இப்போது முதல் நீரே என் தாய் என்று கூறினார். அதன் பிறகு இவர் உறவினர் ஒருவர் வீட்டில் வளர்க்கப்பட்டார். சிறு வயது முதலே அன்னை மரியா மீது அன்பும் பக்தியும் கொண்டிருந்தார். இளம் பெண்ணாக இருந்தபோது பிறரன்பு புதல்வியர் துறவற சபையின் உறுப்பினராக இணைந்தார். அதன் மற்ற உறுப்பினர்களோடு இணைந்து பிறரன்பு பணிகளை செய்து வந்தார். 1830ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 8ஆம் தேதி இரவில் கேத்ரின் உறங்கிக் கொண்டிருந்த வேளையில் ஒரு குழந்தை இவரை சிற்றாலயத்திற்கு அழைத்த குரல் கேட்டு விழித்தெழுந்தார். உடனே இவர் சிற்றாலயத்திற்கு விரைந்து சென்றார். அங்கு மரியன்னை நிற்கும் காட்சியை தரிசித்தார். அன்னை மரியாள் இவரிடம், கடவுள் உன்னை முக்கியமான ஒரு பணிக்கு தேர்வு செய்துள்ளார் என்று கூறி மறைந்தார். 1830ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 27ஆம் தேதி அன்னை மரியாள் மீண்டும் இவருக்கு காட்சியளித்தார். அப்போது மரியன்னை உலக உருண்டை மேல் நின்று கொண்டிருந்தார். அவரது கரங்களில் இருந்து ஒளிக்கதிர்கள் வெளிவந்தன. மரியன்னையை சுற்றி முட்டை வடிவில் தோன்றிய ஒளிவட்டத்தில், ஓ பாவமின்றி உற்பவித்த மரியாளே, உம்மை அண்டி வரும் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்ற வார்த்தைகள் காணப்பட்டன. காட்சி பின்பக்கம் திரும்பியதும் அதன் சிலுவை அடையாளமும் அதன் கீழ் மாதாவை குறிக்கும் எம் என்ற எழுத்தும் காணப்பட்டன. அதன் அடியில் இயேசுவின் திவ்ய இருதயமும் மரியன்னையின் மாசற்ற இருதயமும் காணப்பட்டன. அவற்றை சுற்றி 12 விண்மீன்களும் காணப்பட்டன. அந்த காட்சி முடிந்ததும் மரியன்னை கேத்ரினிடம் காட்சியில் கண்டது போன்ற ஒரு பதக்கத்தை கழுத்தில் அணியும் வகையில் தயார் செய்ய சொன்னார். மேலும் இந்த அற்புத பதக்கத்தை அணிந்து கொள்பவர்கள் இயேசுக்கு ஏற்றவர்களாக வாழ்வார்கள் என்றும் பாவ வாழ்வில் இருந்து விலகுவார்கள் என்றும் மரியன்னை தெரிவித்தார். இந்த காட்சிகளின் உண்மைத்தன்மை பின்பு திருச்சபையால் உறுதி செய்யப்பட்டது. கேத்ரினும் அன்னை மரியாள் சொன்னபடி செய்து மக்கள் பலரும் அற்புத பதக்கத்தை அணிய வழிகாட்டினார்.
அதை கழுத்தில் அணிந்து கொண்ட பலரும் பல்வேறு நன்மைகளை அடைந்தனர். கிறிஸ்தவர்கள் அல்லாத சிலர் இந்த அற்புத பதக்கத்தை அணிந்து கொண்டதால் கிறிஸ்தவ விசுவாசத்தை ஏற்றுக்கொண்டதாக கூறப்படுகின்றது. கேத்ரின் லபோர் எதிர்காலத்தில் நடக்கவிருந்த சம்பவங்களை முன்னறிவிக்கும் வரம் பெற்றிருந்தார். இவர் முன்னறிவித்தபடியே பல்வேறு முக்கிய நிகழ்வுகள் நடந்தேறின. ஆனால் சில முன்னறிவிப்புகள் பலிக்கவில்லை என்றும் கூறப்படுகின்றது. தனது வாழ்நாள் முழுவதையும் கடவுள் பக்தியின் மேன்மைக்காகவும் அரியணையின் பக்தியை பரப்பவும் அர்ப்பணித்த கேத்ரின் 1876ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 31 நாள் மரணமடைந்தார். 1933ஆம் ஆண்டு மே மாதம் 28ஆம் தேதி திருத்தந்தை 11ஆம் பயஸ் இவருக்கு அருளாளர் பட்டம் வழங்கினார். கேத்ரின் இறந்த 57 ஆண்டுகளுக்கு பிறகு இவரது கல்லறை தோண்டப்பட்ட வேளையில் கேத்ரினின் உடல் அழியா நிலையில் கண்டெடுக்கப்பட்டது. 1947ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 27ஆம் தேதி திருத்தந்தை 12ஆம் பயஸ் இவருக்கு புனிதர் பட்டம் வழங்கினார். புனித கேத்ரின் லபோரின் அழியாத உடல் பிரான்ஸ் நாட்டில் பாரிஸ் நகரில் ரியூ டூபக் என்னும் இடத்தில் அற்புத பதக்க அன்னை சிற்றாலயத்தில் இன்றளவும் பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. புனிதர்கள் இறைவனின் விருப்பத்திற்கு ஏற்று வாழ்ந்து காட்டிய அடையாளங்கள். புனிதர்களின் புனித வாழ்வினை பின்பற்றி வாழ்வோம். அதன் வழியாக இறையருள் நிறைவாய் பெறுவோம். நாளை மற்றொரு புனிதரின் வாழ்வை தரிசிப்போம். நன்றி.